Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம், அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற பகலவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சாம்ப புராணத்தில் சூரிய சந்ததிகளின் தொடர் நிகழ்வை நாம் சிந்திக்க இருக்கிறோம். மனு, யமன், யமி, சாவர்ணி, சனைஸ்வரன், தபதி, அஸ்வினிகள், ரைவதன் என்ற சந்ததிகள் சூரியனிடமிருந்து உண்டானார்கள். மிகவும் ஒளிமயமான உருவத்தில் இருப்பதால் ராஜா என்று சூரியனுக்கு பெயர் உண்டாயிற்று. ராஜ மனைவி ராக்ஞி ஆதலால் சம்யா என்பவளுக்கே ராக்ஞி என்று மற்றொரு பெயர் உண்டானது. புத்திரனது சண்டை, பதியின் கோபம் இவைகளில் கலக்கமில்லாமல் இருந்ததால் சாயாதேவிக்கு நிக்ஷூபா என்றோர் பெயர் உண்டாயிற்று. தாயின் சாபத்தால் வருந்தி தர்மத்தை தர்மமாக காப்பதால் யமன் தர்மராஜன் என பெயர் பெற்றான். நல்ல கர்மங்களால் பித்ருக்களுக்கு அதிபதியாகவும் தென்திக்கிற்கு திக்பாலனாகவும் ஆனார். சூரியனின் முதல் புதல்வனான மனு என்பவர் வைவஸ்வத மன்வந்திரத்திற்கும் இக்ஷ்வாகு வம்சத்திற்கும் தலைவரானார். அவ்விருவர்களது சகோதரி யமுனா என்ற நதியானாள். சாவர்ணி என்ற புத்திரன் மேருமலையில் தவம் செய்து சாவர்ணி மன்வந்திர தலைவனாகப் போகிறார். சனைஸ்வரன் நவகிரகத்தில் ஒருவரானார். தபதி என்னும் இவர்களது சகோதரி சம்வரணன் என்ற அரசனுக்கு பத்தினியானாள். அவளே விந்தியமலையிலிருந்து தபதி என்ற புண்ணிய நதியாகவும் ஆனாள். அஸ்வினி தேவர்கள் தேவ வைத்தியராகி உலகில் உண்டாகப் போகும் சகல வைத்தியர்களுக்கும் மார்கதரிசியானார்கள். ரேவந்தன் என்னும் கடைசி புதல்வன் தன்னை பூஜிக்கின்ற பக்தர்களுக்கு க்ஷேமத்தை விரைவில் கொடுக்கிறார். இங்ஙனம் சூரிய சந்ததியை நன்கு உணர்ந்தவர்களது சந்ததி விருத்தியாகும், ஆபத்தும் அவர்களை அணுகாது. விஸ்வகர்மா என்னும் துவஷ்டா சூரிய மண்டலத்தை கடைசல் பிடிக்க ஆரம்பிக்கும் போது பிரம்மாதி சமஸ்த தேவர்களும் அவரை துதித்தனர். அதில் அஜாய லோகத்ரய விவஸ்வதே ஞானபிருத் என்ற இரு ஸ்லோகங்களை சந்தியாவந்தன உபஸ்தானத்தில் நம் முன்னோர்கள் சேர்த்திருக்கின்றனர். சர்வதக பாணிபாத என்ற கீதா ஸ்லோகமும் இங்கு உள்ளது. நமோ நம காரண காரணாய, நமோ நம பாப விமோச்சனாய, நமோ நமோ வந்தித வந்தனாய நமோ நம தாப விநாசனாய என்ற இந்த ஸ்லோகம் சகல பாவங்களையும் சகல நோய்களையும் அகற்றி நல்ல ஆரோக்கியத்தை நமக்கு அளிக்க வல்லது. இங்ஙனம் தேவ ரிஷிகளும் துதிக்க அமிர்தத்தால் அபிஷேகம் செய்து முழங்கால் வரை சூரியனை சாணை பிடித்தார். அன்று முதல் சூரியனது பாதங்கள் எப்போதும் மூடப்பட்டு மறைவாகவே இருக்கின்றன. சாணையில் சிதறிய சூரியனது தேஜஸை கொண்டு விஷ்ணுவின் சுதர்சன சக்கரம், சிவனின் திரிசூலம், கதை, வில், கோடரி முதலிய ஆயுதங்களை செய்து துவஷ்டா தேவர்களுக்கு அளித்தார். அதனால் அரக்கர்களை கொன்று அவர்கள் உலகை காக்கின்றனர். தொடரும் நிகழ்வு தண்டநாயகாதி பரிவாரங்கள் குறித்ததாகும். சூரியன் கருணாமூர்த்தி ஆனதால் அசுரர்கள் பலர் அவரிடம் வந்து வரங்களை பெற்று தேவர்களை ஹிம்சித்தனர். ஆதலால் தேவர் அனைவரும் ஒன்று கூடி யோசித்து அவருக்கு நாலு புறமும் தாங்கள் வெவ்வேறு பெயருடனும் உருவுடனும் சூழ்ந்து அசுரர் அணுகாதபடி செய்வோம் என அவரை சூழ்ந்திருக்கின்றனர். தேவேந்திரன் தண்டகத்தை கரத்தில் ஏந்தி அசுரர்களை தண்டிக்க விரும்பியதால் தண்டநாயகன் என பெயர் பெற்றான். அக்னி பிங்கள வர்ணத்துடன் இருந்ததால் பிங்களன் ஆனான். இவர்கள் வாம பார்ஸ்வத்திலும் தட்சிண பார்ஸ்வத்திலும் இருந்தனர். குதிரை உருவத்துடன் அஸ்வினிகள் சூரியன் அருகே நின்றனர். பூர்வ துவாரத்தில் ராஜதோஷர் என்ற பெயர் பெற்று கார்த்திகேயனும் ஹரனும் காவல் புரிந்தனர். அங்கே மிக உக்கிரமான கழுதையை வாயில் படியில் நிறுத்தினர். யமனும் கருடனும் தெற்கு துவாரத்தில் காவல் புரிந்தனர். பல நிறங்கள் உள்ள பறவை வடிவம் எடுத்ததால் கல்மாஷ பட்சிகள் எனப்பட்டனர். அவர்களுக்கு தென்புறத்தில் ஜாந்தகாரன் எனும் சித்திரகுப்தனும் மாடரன் என்ற காலனும் இருந்தார்கள். மேற்கே க்ஷூதாப்பா என்ற வருணனும் பிராப்னுயான என்ற கடலும் காவல் காத்து இருந்தனர். வடக்கே குபேரனும் விநாயகரும் இருந்தனர். தனதன் என்ற பெயருடன் இருந்தான் குபேரன். விநாயகர் யானை உருவெடுத்தார். இவர்களுக்கு முன்னே திண்டி என்ற பெயர் பெற்று ருத்திரன் இருந்தார். அங்கு ரேவந்தன் எனும் சூரிய புத்திரனும் இருந்தார். மாடரன், அஜாந்தகாரன், தனதன், விநாயகன், பிராப்னுயானன், க்ஷூதாப, கல்மாஷ பக்ஷிகள், அஸ்வினிகள், தண்டநாயக, பிங்கள, கரத்வாரக, ராஜதோஷர், ரேவந்தர், திண்டி என முக்கியமானவர்கள் 18 அனுசரர்கள்.
பிரம்மாவின் ஐந்தாவது தலையை அறுத்த ருத்திரன் அந்த கபாலத்தை கையிலேந்தி ஹத்தி பாபம் அகல பிராயச்சித்தம் செய்து கொண்டார். அச்சமயம் ஆடையின்றி விரிந்த ஜடையுடன் ஆங்காங்கு பிக்ஷை எடுத்து வந்தார். அவரது அழகைக் கண்டு ரிஷி பத்னிகள் பரவசமானார்கள். அதனால் கோபம் கொண்ட முனிவர்கள் அவர் பித்தன் எனக் கருதி கல்லாலும் தடியாலும் அடித்தார்கள். ஒவ்வொரு இடமாகச் சென்று ருத்ரன் சூரியலோகம் சென்றான். இவரை அழைத்து, சூரியன் தனது தரிசனத்தால் உனது பாவமெல்லாம் அகன்றது. கபாலத்தை எறிந்து முந்தைய உருவத்துடன் நம்முடன் இரு. இங்குள்ள உனது ரூபத்திற்கு திண்டி என பெயர். நீ செய்த ஸ்தோத்திரம் மிகச் சிறந்தது. அதை ஜெபிப்போர் நற்கதி அடைவர். உம்மை விடாதிருந்த பிரம்மகத்தி தோஷம் உம்மை விட்டு அகன்றதால் இந்த இடம் அவிமுக்தம் எனப்படும் என்றார். பூமியில் விலகாத பாவங்களும் விலகுவதால் காசியும் அவிமுக்தமானது. நாளைய நிகழ்வில் வியோமா குறித்தும் நவகிரகங்கள் குறித்தும் திசை நாயகர்களின் நகரங்கள் குறித்தும் நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சாம்ப புராணத்தில் சூரிய சந்ததியின் நிறைவு பகுதியையும் தண்டநாயகாதி பரிவாரங்கள் குறித்தும் பகிர்ந்த செய்திகளையெல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் நாம் ஆதவனுடன் தொடர்ந்து பயணிப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.